திரு பிரியன், என்ன நடக்குது? இந்த மூவருக்கும் இடையிலான திட்டம் என்ன? எதிர்கால நகர்வுகள் என்னவா இருக்கும்?
இல்லை, அதாவது வந்து அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி அமைச்ச போது ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் தினகரன் இருக்கார். ஸோ இவர் வந்து பாஜக கூட்டணியை முறித்து கொண்டு பார்லிமெண்ட் தேர்தல் தனியாக நின்றுட்டு அப்புறம் தான் வந்து சேர்றார் ஆக்சுவலாக. ஸோ ஏற்கனவே அங்கே இருக்கிற இவர் வந்து தினகரன் வந்து தனக்குரிய மரியாதை அதெல்லாம் கிடைக்கும்னு நினச்சார் அவர் ஆக்சுவலாக. அங்கே பார்த்தீங்கன்னா அமித்ஷா வரும்போதோ பிரைம் மினிஸ்டர் வரும்போதோ ஒரு உரிய மரியாதை அழைப்பு இதெல்லாம் இல்லை ஆக்சுவலாக.
ம்
அப்புறம் இந்த இவங்க நடத்தின மூப்பனார் நினைவு அஞ்சலியில் கூட ஒரு முறையாக அழைக்கப்பட்டாரா இல்லையான்னு தெரியல. பட் அழைக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது, அழைக்கப்படலைன்னு ஒரு தகவல் இருக்குது, ரெண்டு விதமாகவும் இருக்குது.
ம்
அவர் போகலன்றது உண்மை, அதில் அவர் போகல.
ம்
ஸோ அது மாதிரியான ஒரு அதிருப்திகள் போயிட்டு இருக்கும்போது அமித்ஷா வாயால் வந்து இவரை வந்து எடப்பாடியை வந்து முதல்வர்னு இதுவரையும் அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாரு, அதிமுக தலைமை அப்படின்னு சொல்கிறார், என்டிஏ கூட்டணி ஆட்சி எல்லாம் சொல்கிறார். அதனால் தினகரன் என்ன பண்ணார், தினகரனுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணப்பட்டதுன்னு அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா வந்து இவரை எடப்பாடியை வந்து முதல்வர் கேண்டிடேட்னு அவங்க வந்து சொல்லலை, அவங்க we will make some arrangement அப்படின்ற மாதிரி தான் என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் நயினார் வந்து என்னைக்கு வந்து முதல்வர் கேண்டிடேட் எடப்பாடின்னு சொன்னாரோ அன்றைக்கி நான் வந்து டிசைட் பண்ணிட்டேன், இந்த கூட்டணி விட்டு வெளில வரதுக்கான முடிவு எடுத்துட்டேன்னு அவர் சொல்கிறார்.
சரிங்க. அவர் வந்து இப்போ மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு மேட்டுப்பாளையத்தில் ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லிட்டாரு. ஏறக்குறைய மாதங்கள் கழித்து ஏன் டிடிவி தினகரன் வெளியே வரணும்? அப்போ அந்த அந்த இடைப்பட்ட நாட்கள் அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
இல்லை, அந்த இடைப்பட்ட நாட்களை வந்து பாஜகவுக்கு ஒரு இது கொடுத்தார், ஒரு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அவங்க ஏதாவது ஒரு எக்ஸ்பிளனேஷனோட வருவாங்க, என்னுடைய கோரிக்கை இது.
ஓ ஓ டைம் கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம், எடப்பாடி வந்து சிஎம் கேண்டிடேட்னு அவங்க உறுதியாக இருந்தாங்கன்னா நாங்கள் அந்த கூட்டணியில் இருக்க முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார்.
ஆ ஆ ம் ம்
நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு சொல்லுங்கன்னு சொன்னார். அதை வந்து இவங்க வந்து நயினார் நாகேந்திரன் மூலமாக சொல்லும்பொழுது அவருக்கு இதாகிடுது.
ம் ம்
ஸோ அவர் வித்துட்டா அவர் வந்து அந்த கூட்டணியை விட்டு விலக வேண்டிய கட்டாயம் வந்தது.
ம்
அவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வராக்கினா அவருக்கு அரசியல் ரீதியாக அவருக்கு நிச்சயமாக பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சரிங்க. எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து வேற யார் அந்த கூட்டணியில முதலமைச்சர் வேட்பாளராக சொல்ல முடியும்? இது தெரியாம தான் டிடிவி தினகரன் வந்து அரசியல் நகர்வை மேற்கொண்டுகிட்டு இருந்தாரா?
இல்லை, அது
என்ன வேற என்ன ஆப்ஷன்ஸ் இருந்திருக்க முடியும்?
பிஜேபிக்கு ஏன் தெரியல, அதே அவங்க ஏன் வாயை விட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க?
ம் ம்
அமித்ஷா சொல்ல ஏன் சொல்ல மாட்டேங்கிறார்? இதுவே அமித்ஷா அப்போலாம் சொல்லவே இல்லையே, இதுவரையும் எனக்கு தெரிஞ்சு பை ரெக்கார்டு எங்கேயும் சொல்லவே இல்லை. ஏடிஎம்கே சொல்லிட்டு இருக்காங்க சொன்னாங்கன்ட்டு நிச்சயமாக எங்கேயுமே சொல்லவே இல்லை.
ம்
அதுக்கான ஆதாரம் இருந்தால் யாராவது காமிச்சா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஸோ அதனால் வந்து தினகரனுடைய அந்த பாயிண்ட் என்னென்னா, எடப்பாடியோட அந்த அரசியல் ஏற்றம் இருக்குல்ல, அவரை முதல்வர் ஆக்குறதுன்றது, அதில் எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது.
ம் ம்
நான் உறுதியாக சொல்கிறேன், இறுதியாக சொல்கிறேன்னு சொல்லிட்டார். இப்போது எடப்பாடி பழனிசாமி முதல்வர்னு சொல்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்.
ம்
அது அவருடைய பார்வை, எடப்பாடியை பற்றின பார்வை. இப்போ அண்ணாமலைக்கு வருவோம். அண்ணாமலையை பொறுத்த மட்டும் அவர் வந்து கட்சியை வளர்த்தார், தலைவராக இருந்தார், கட்சியை வளர்த்தார், எல்லாம் பண்ணார். அதிமுகவோட மறுபடியும் கூட்டணி அமைச்ச போது அவரை வந்து பலியாக்கிட்டாங்க. அது அவருக்கு வந்து ஒரு கோபம், அவருக்கு தன்னை வந்து இந்த கூட்டணிக்காக பலியாக்கிட்டாங்க அப்படின்னு அவர் தன்னுடைய பதவி போகிறதுக்கு காரணம் எடப்பாடின்னு அவர் நினைக்கிறார். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அவர் தான் காரணம்னு நினைக்கிறார். அதனால் வந்து அவர் வந்து கொஞ்சம் இந்த கூட்டணி சேர்ந்த பிறகு இந்த கூட்டணிக்காக உழைப்பாரான்னு பாஜக மேலிடத்துக்கு அவரை பற்றின ஒரு டவுட் வந்தது.
ம்
அவரும் வந்து சில சமயம் பேசும்பொழுது என்னோட தனிப்பட்ட கருத்து வேற, அதுதான் கட்சி இந்த முடிவு எடுத்துருதுன்ற மாதிரியெல்லாம் பேசினார் சில இடத்துலலாம்.
ம்
அதெல்லாம் என்னாச்சுன்னா பாஜக மேலிடத்துக்கு இல்லை ஏடிஎம்கேக்கெல்லாம் ஒரு உறுத்தலான ஒரு விஷயமா இருந்தது. அப்புறம் அவருக்கும் பாஜக மேலிடத்துக்குமே ஒரு கேப் டெவலப் ஆகிடுது ஆக்சுவலாக. ஸோ நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு அவருடைய நயினாரோட ஃபங்க்ஷனிங் ஸ்டைலும் வேறு மாதிரி இருக்குது, இவருடைய ஃபங்க்ஷனிங் ஸ்டைலும் வேறு மாதிரி இருக்குது.
ம்
இவர் தொடர்ந்து ஒரு முக்கியத்துவத்தை கையில் எடுக்கும்போது நயினாருக்கு ஒரு பிரச்சனை வருது. அவர் உடனே மேலிடத்துக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு.
ம்
ஸோ பாஜகவில் இருக்கிற பழைய தலைவர்கள் எல்லாமே அண்ணாமலை மேலே ஏதோ ஒரு வெறுப்பில் இருக்காங்க. ஏன்னா அவர் ஏதோ அவருக்கு ஒரு அன்டியூ இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குது, இல்லை அவர் மக்கள் ஆதரவு கொஞ்சம் அவருக்கு ஏதோ இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஏதோ தன்னை ரொம்ப முன்னிலைப்படுத்திக்கிறாரோன்ற மாதிரி நயினார் நாகேந்திரன் மட்டும் இல்லை, பாஜகவில் இருக்கிற பல சீனியர்கள் அப்படி தான் நினைக்கிறாங்க.
ஓகே.
அதனால் ஒட்டுமொத்தமாக பாஜகவே இவர் வந்து இவர் தலைவராக இருந்தபோது இவர் வார் ரூம் வச்சு அவங்களெல்லாம் பழி வாங்கினது போன்ற விஷயங்கள்லாம் வரும்பொழுது அவங்களும் சமயம் பார்த்து இவரை வந்து இவர் பதவியை விட்டு போன உடனே இவருக்கும் பாஜக மேலிடத்துக்கு நடுவில் ஒரு இடைவெளியை அதிகப்படுத்துகிறாங்க. அதுதான் வந்து அதிகப்படுத்தும் போது அவர் என்ன நினைக்கிறாரு, அவருக்கும் எடப்பாடி எதிரியாகிறார். ஏன்னா அவருடைய பதவியை பறிச்சதுனால எதிரியாகிறார்.
ஓ ம்
இப்போ பாஜக அதிமுக கூட்டணி நடுவில் எடப்பாடி தான் முதல்வர்னு சொன்னார் ரெண்டு தடவை.
ம் ம்
அது வந்து ஒரு செயற்கையான ஒரு விஷயம் சொன்னார்ன்றது அது வந்து ஒரு நீங்கள் எடப்பாடியை பற்றின ஒரு ஸ்டாண்டை வந்து ஒரு சீரியஸான ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு திடீர்னு நீங்கள் மாறும்பொழுது கட்சி மேலிடம் சொன்னதுக்காக அவர் சொன்னார்னு சொல்கிறாங்க.
இல்லை, உயிரை கொடுத்தாவது முதலமைச்சராக்குவேன் அப்படிங்கிறதெல்லாம். ம் ம்
ஆனால் இன்றைக்கி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஒரு தடவை கூட ஏடிஎம்கே பேரை சொல்லவும் இல்லை, எடப்பாடி பேரை சொல்லவும் இல்லை, என்டிஏ தான் சொன்னார். இன்றைக்கும் என்டிஏ தான் சொன்னார்.
ம் ஆமாம்.
ஏடிஎம்கேலாம் எடப்பாடி பேர் பேச்சு
இல்லைங்க, டிடிவி தினகரனை பற்றி பேசும்போது எடப்பாடியை பற்றி சொன்னால் அது கொஞ்சம் ஒரு ஒரு நெருடலாக இருக்காதா என்ன?
இல்லை, என்டிஏ ஆட்சின்னு தான் சொன்னார் அவர்.
ம்
அதிமுக முதல்வர் கடந்த ரெண்டு கூட்டத்தில் சொன்ன மாதிரி இப்போது அமித்ஷா கூட்டத்திலேயோ இல்லை மூப்பனார் கூட்டத்திலேயோ பேசும்போதோ சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லலை.
இன்னைக்கு பிரஸ் மீட்ல அப்படி சொல்லலை.
ஸோ அவரை பொறுத்த மட்டும் எடப்பாடி அவர் வந்து எடப்பாடியை வந்து அரசியல் ரீதியாக வீழ்த்தணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாருங்க.
ம்
அண்ணாமலை முடிவு பண்ணிட்டார்.
ம்
தினகரனுக்கும் கிட்டத்தட்ட அதே ரோல் தான்.
ம்
ஸோ ரெண்டு பேரும் இப்போ ஒன்று சேர்ந்துருக்காங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே எதிரி தான்.
ம் இல்லை, இப்போ தனி கட்சி இதெல்லாம் புகழேந்தி சொல்கிறாரு, நிறைய பேர் கேட்குறாங்க, அவரே கேட்டுட்டு போகும்போது ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ வேற என்ன பிளான்ஸ் இருக்கும்?
சார், நீ இப்போ உங்களை நீங்கள் பிஜேபியில் ஒரு தலைவராக இருந்தீங்க, இப்போ தலைவராக இல்லை, எந்த பொறுப்புலையும் இல்லை, நான் காரியகர்த்தா ஒரு தொண்டனாக இருக்கேன்னு சொல்கிறீங்க.
ம் ம்
நீங்கள் உங்களை பார்த்து நீங்கள் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன ஒரு இயல்பான பதில் சொல்லணும்?
ம்
சார், நான் பாஜகவில் இருக்கேன், மோடியை தலைவராக ஏற்றுட்டு இருக்கேன், என்னை பார்த்து நீங்கள் ஏன் சார் இந்த கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு போகணும். நீங்கள் இல்லைங்க நாங்கள் தனி கட்சி ஆரம்பிக்கிறது உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு போனால் அது இன்னும் வந்து வதந்தி இன்னும் பரப்ப அது பேசி ஏற்கனவே இது இவரை பற்றின ஒரு பேச்சு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு ஒரு பேச்சு இருக்கிறத இன்னும் அதிகப்படுத்துகிற ஒரு விஷயமா தானே அது இருக்குது.
ம்
ஆக்சுவலாக அவர் என்ன சொல்லியிருக்கணும், ஏன் சார் என்னை பார்த்து இப்படி கேட்குறீங்க, நான் பாஜகவுடைய காரியகர்த்தாவாக இருக்கேன், நான் மோடியோடைய தீவிர தொண்டனாக இருக்கேன், நான் என்னை பார்த்து ஏன் இப்படி கேட்குறீங்க, அந்த பதில் தான் அவர்கிட்ட வரணும்.
ம் ம்
போகிற போக்கில் ஆரம்பிக்கும் போது சொல்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் வந்து அண்ணாமலை நற்பணி மன்றம் ஆரம்பிக்கிறாங்க சார்.
அப்படியா?
ஆமாம், சேலத்திலே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
அண்ணாமலை நற்பணி மன்றம் சேலத்திலே ஆரம்பிச்சிருக்காங்க. பல ஊர்களில் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக போஸ்டர்லாம் ஒட்டின்னு இருக்காங்க.
ம் ம்
ஸோ ஏதோ ஒரு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு.
ம்
மொத்தத்தில் என்னென்னா தினகரனுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு காமனான எதிரி எடப்பாடி.
ம்
அவரை வந்து அரசியல் ரீதியாக வீழ்த்தணும், அதுதான் பாயிண்ட் அங்கே.
ம் சரி, இதில் நயினாரோட ரோல் என்ன ப்ளே பண்ணும், இம்பேக்டை கிரியேட் பண்ணுன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக நயினார் வந்து அவர் இந்த கூட்டணியை பொறுத்த மட்டும் புதுசாக கூட்டணியில் ஒருத்தரை சேர்க்கிறதோ இல்லை ஏடிஎம்கேல சேர்க்கிறதோ அதெல்லாம் வந்து ஒன்று எடப்பாடி முடிவு பண்ணணும், இல்லை அமித்ஷா முடிவு பண்ணணும்.
ம் ம்
நயினார்லாம் முடிவு பண்ணுற இடத்துல இல்லை. அன்றைக்கி நயினார் வந்து என்ன சொன்னார், நான் வந்து தினகரன்ட்ட பேசுவேன், ஓபிஎஸ்ட்ட பேசுவேன்னு சொன்னார்.
ம் ஓபிஎஸ் ஃபோன் பண்ணாருன்னு கூட ஓபிஎஸ் சொன்னார்.
அப்புறம் ஆமாம், எடப்பாடியை பார்த்துட்டு வந்த பிறகு நயினார் என்ன சொன்னார், டிடிவி சேருவாரா அணியிலன்னா அது அவரை தான் கேட்கணும் அப்படின்னார்.
ஆம். ம் ம்
அப்போ அந்த மாற்றம் எப்படி வந்தது?
ம்
ஆக்சுவலாக எடப்பாடி போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்த பிறகு அவர் வந்து நயினார்கிட்ட ப்ரீஃப் பண்ணியிருப்பார் என்ன நடந்ததுன்ட்டு.
ம் ம்
அப்போ அந்த விஷயத்தில் நயினார் தலையிடலைன்னு முடிவாயிடுது.
இல்லை சார், அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை எதிரியும் இல்லைங்கிறதையும் சொல்கிறாருல, அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரெண்டாவது, அது அரசியலில் பொதுவாக சொல்கிற ஒரு விஷயம்தான், நிரந்தர நண்பர் இல்லை நிரந்தர எதிரில் இருந்து அது வந்து எல்லோருமே சொல்கிற விஷயம்.
ம்
ஏன்னா சில போது சில கூட்டணிகள் தடாலடியாக அமையும் தேர்தல் நெருக்கத்தில், அதனால் அதை சொல்கிறாங்க வச்சுக்கோங்க.
ம் ஓகே. ம்
2019 பாமக அதிமுக மேலே புகாரெல்லாம் கொடுத்தாங்க, ஊழல் புகாரெல்லாம், டக்குன்னு வந்து கூட்டணியில் சேர்ந்தாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும் இல்லையா, அதனால் அது சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்குது.
ம்
ரெண்டாவது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், அண்ணாமலை வந்து பாஜகவுடைய காரியகர்த்தாவாக தான் இருக்கார்.
ம்
இப்போது அவர் வந்து தினகரனை நான் போய் பார்த்து அவர் வந்து மீண்டும் வந்து நான் வந்து என்டிஏ அணிக்கு கூப்பிடுவேன்னு அவர் சொல்கிறதுக்கு அவருக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது?
ம்
அவர் யார்? ஊஇசி? அவர் ஒரு தொண்டன் சார். இப்போது அவர் போய் கூட்டணியை பற்றி பேசுறதுக்குலாம் அவருக்கு யார் உரிமை கொடுத்தது சார்? ஒன்று நயினார் நாகேந்திரன் பேசணும், இல்லை எடப்பாடி பேசணும், இல்லை எடப்பாடி ஆத்தரைஸ் பண்ண யாராவது பேசணும், யாராவது தூது யாராவது போகணும். அண்ணாமலை ஏன் போனார்? அண்ணாமலைக்கு என்ன ரோல் இருக்குது? அவரோட ரோல், தினகரன் ரோல் தெரிஞ்ச விஷயம். ஆஸ் லாங் அஸ் எடப்பாடியை நீங்கள் முதல்வராக சொல்கிற வரையும் நான் அந்த கூட்டணிக்குள்ளே வரமாட்டேன்ற ரோல் அவர் எடுத்துட்டார் கையில், அதில் உறுதியாக இருக்கேன்னு அவர் சொல்கிறார். அப்படி அவர் உறுதியாக இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து உங்களை ஆத்தரைஸ் பண்ணாத போது நீங்கள் போய் அவரை வந்து நான் இந்த அணிக்கு கூப்பிட்றேன் நீங்கள் போகிறீங்களே, உங்களுக்கு என்ன அடிப்படை?
ம்
எந்த அடிப்படையில் நீங்கள் போகிறீங்க? உங்களை அமித்ஷா ஆத்தரைஸ் பண்ணாரா, இல்லை மோடி ஆத்தரைஸ் பண்ணாரா? யார் ஆத்தரைஸ் பண்ணி நீங்கள் போகிறீங்க? அப்போ உங்களுக்கு வேற ஏதோ நோக்கம் இருக்குது. உங்களுக்கும் தினகரனுக்கும் ஒரே எதிரி எடப்பாடி. ஸோ அதுக்கு பிளான் பண்ணுறதுக்காக நீங்கள் போகிறீங்க. அது தனி கட்சி தான். அது இப்போ அக்டோபர் 2 அக்டோபர் நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கா அதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
அதான் அக்டோபர் 2.
காந்தி ஜெயந்திக்கு அப்புறம் அவருக்கு நல்ல காலம்னு சொல்கிறாங்க. அவருக்கு அண்ணாமலைக்கு ஜாதகப்படி ஒருவேளை அதெல்லாம் இருக்கலாம், சொல்ல முடியாது.
சரி சரி, ரைட் ரைட்.
அதனால ரெண்டு பேருக்குமே ஒரே நோக்கம் தான். ஸோ இதனால அண்ணாமலை வந்து போனது வந்து எடப்பாடி இது தினகரனை கூப்பிடுறதுக்கான உரிமை அவருக்கு கிடையாது.
அதை தாண்டி வேற திட்டம் இருக்கு.
அதை தாண்டி வேற ஒரு திட்டம் இருக்குன்றதான் பாயிண்ட் இங்கே ஆக்சுவலாக.
ரைட் ரைட். புகழேந்தி சொல்லக்கூடிய கருத்தல் உடன்படுறீங்களா?
இல்லை, அதாவது வந்து கட்சி வந்து அதிமுக பலமாக இருக்குது அப்படின்னு சீனிவாசன் சொல்கிற ஒரு விஷயம்.
ஏன் செங்கோட்டையனை நீக்க முடியலை, நீக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாரு.
அதான் செங்கோட்டையனை வந்து நீங்கள் பதவியை பிடிங்கினீங்க, அதுக்கு முன்னாடி நீங்கள் வடபழனியில் என்ன கூட்டத்தில் என்ன பேசினீங்க, கூட்டத்தில் பேசிட்டு தான் நீங்கள் டெல்லி போனீங்க.
ம் ம்
டெல்லி போயிட்டு வந்த பிறகு நீங்கள் வந்து அமித்ஷா வந்து உங்கள் உட்கட்சி விஷயத்தில் தலையிட மாட்டார் அப்படின்னு சொன்னதை நீங்களும் இங்கே சொன்னீங்க.
ம்
ஆனால் வந்து செங்கோட்டையன் வந்து உங்கள் கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஒற்றுமைக்கான குரல் கொடுத்தாருன்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கியிருக்கணும். அது நீக்கலைன்றது முக்கியமான பாயிண்ட். அப்போது அந்த இடத்துல வந்து பாஜகவுடைய ப்ரெஷர் அங்கே இருக்கோன்னு செங்கோட்டையனை நீக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஒருவேளை. ஏன்னா அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்த ஒரு காரணத்தினாலேயோ இல்லை நிர்மலா சீதாராமனை சந்திச்சு வந்த ஒரு காரணத்தினாலேயோ நீங்கள் நீக்கினீங்கன்னா அது அமித்ஷாவுக்கு ஒருவேளை வருத்தம் உண்டாக்கலாம்.
ம் இல்லை, இது மட்டும் இல்லைங்க. இப்போ அன்வர் ராஜா விவகாரத்தில் கூட அவரை கட்சியில இருந்தெல்லாம் நீக்கலல்ல. அவரும் இதே மாதிரி ஒருங்கிணைப்பு குரல் சசிகலா வந்து முன்னிறுத்தி எல்லாம் பேசினாரு, ஊடகங்கள்ல வெளிப்படையாக பேசினாரு, பாஜக எதிர்த்தும் குரல் கொடுத்தார்.
இல்லை, ஒரு பாஜக எழுத்தெல்லாம் குரல் கொடுத்தார் அவர்.
அவரை உடனே கட்சி கட்டுப்பாட்டை இல்லை கூட்டணி தர்மத்தை மீறி பேசிட்டார், நீக்கலல்ல, அப்படியே தானே வச்சிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி ஏன் பார்க்க முடியாது? இல்லை அமித்ஷா கட்டுப்பட்டுட்டாங்க அப்படின்னு தான் பார்க்கணுமா? ரெண்டுக்கு என்ன வேறுபாடு இருக்கும்?
இல்லை இல்லை, இது இவரை பொறுத்த மட்டும் வந்து இவர் வந்து அவர் உறுதியாக சொன்ன ஒரு விஷயத்தை வந்து அவர் மீண்டும் வலியுறுத்துறார்.
ம்
அதாவது இவங்களெல்லாம் சேர்க்க மாட்டோம், ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் காலம் கடந்து போன விஷயம் அதுன்னு சொல்கிறாரு.
ம் ம்
இவருக்கு வந்து தினகரனை பொறுத்த மட்டும் காலம் முடிவு செய்யும்னு சொல்கிறாரு சேர்க்கறதை பற்றி. அதனால் அது அவங்கள சேர்க்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார் சார்.
ம் ம்
அப்படி தெளிவாக இருக்கும்போது இவர் வந்து ஒருங்கிணைப்புக்காக குரல் கொடுத்தாருன்னா, அதுவும் 10 நாள் டைம் வேறு கொடுத்தார். அந்த 10 நாளுக்குள்ளே நீங்கள் முடிவு பண்ணு டைம் கொடுத்தார்.
ம் கெடு கொடுத்தாரு. ஆமாம்.
அது வந்து அவருக்கு கட்சி தலைமைக்கு கோபத்தை உண்டாக்குற ஒரு விஷயம். அதனால் பதவியை பிடிக்கிறார். ஆனால் எல்லோரும் எதிர்பார்த்த விஷயம் என்னென்னா வந்து இவர் வந்து செங்கோட்டையன் வந்து அமித்ஷாட்ட என்ன பேசினாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் இவருக்குமே தெரியாது. இவரும் அங்கே போய் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவரும் போயிருக்கார்.
ம்
அங்கே போய் அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியாது செங்கோட்டையனை பொறுத்த மட்டும்.
ம் ம்
ஸோ வந்துட்டு என்ன பண்ணுறாரு, செங்கோட்டையனை நீக்காத இருக்கிறதுலேருந்து நமக்கு தெரிகிற விஷயம் என்னென்னா, அமித்ஷாவை பார்த்துட்டு வந்ததுனால நீக்கினா அமித்ஷா கோச்சு போகிறோன்னு ஒரு தயக்கம் இருக்கலாம், எடப்பாடிக்கு அந்த தயக்கம் இருக்கலாம்.
ம் ம் இல்லைங்க, அதுக்கப்புறம் தானே அமித்ஷா பார்க்க போறாரு.
அதனால் அவர் வந்து ஆனால்
நான் நீக்கிறேன்னு சொல்லிட்டு கூட பண்ணலாம்ல, ஏன் பண்ண முடியல?
பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணாத இருக்கிறது மூலமாக சரி அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்த ஒரு காரணத்தினால தான் அந்த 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 விஷயம் அப்படியே பெண்டிங்காக இருக்குது.
ம்
ஆனால் இதில் அடிப்படையான விஷயம் என்னென்னா, செங்கோட்டையனுக்கு இனிமேல் வந்து அந்த ரோடு வந்து பிளாக்குடு.
ம் ம்
இனிமேல் வந்து அவர் வந்து எடப்பாடியோட வந்து சமரசம் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது ஆக்சுவலாக. ஏன்னா அவருக்கு இனிமேல் அவங்க எடப்பாடி சீட்டே கொடுக்க மாட்டார்.
ம் ம்
எடப்பாடியோட அரசியலை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக இவருக்கு சீட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்
அதனால் செங்கோட்டையன் இனிமேல் இலவு காத்த கிளி மாதிரி அப்படியே பேசாமல் இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. அவர் என்ன மிஷனுக்காக பாஜக அவரை எதுக்காக கையில் எடுத்தாங்கன்னா, எடப்பாடியை மிரட்டுறதுக்காக ஒரு காலத்தில் கையில் எடுத்தாங்க. திருப்பி கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு நிலைமைக்காக தான் இப்போ கையில் எடுத்திருக்காங்க. பாஜக ஒரு வேலை ஆனோடனே தூக்கி போட்டுருவாங்க, அவங்க அதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க. ஸோ செங்கோட்டையன் அதே மாதிரி தூக்கி போட்டுருக்கலாம். ஒரு வேளை அவன் கட்சியில் இருந்தார் இல்லைன்னு அதை பற்றி கவலைப்படாமல் தூக்கி போட்டுக்கலாம். பட் பாயிண்ட் என்னென்னா வந்து இனிமேல் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்குமான உறவுன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, ரொம்ப ரொம்ப கிடையாதுன்றது அர்த்தம்.
ம்
ஏன்னா இனிமேல் வந்து அவருக்கு எம்எல்ஏ சீட்டே கொடுக்க மாட்டார் எடப்பாடி.
ம்
ஸோ அதனால் இனிமேல் செங்கோட்டையன் எப்படி தினகரன் ஒரு முடிவு எடுத்தாரோ அது மாதிரி செங்கோட்டையன் ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார்.
ம் ம்
ஆனால் அவர் ஏன் ஒரு நீக்காத இருக்காருன்னா அடுத்தவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். யார்?
ம்
எடப்பாடி வெயிட் பண்ணுறார். அடுத்து அவருடைய மூவ் என்னவா இருக்கும்?
ம்
எல்லாருமே கேட்குறாங்கல்ல, சார் 10 நாள் நீங்கள் டைம் கொடுத்தீங்க, அந்த டயத்தில் ஒன்றுமே வேலைன்னு கேட்குறாங்கல்ல.
ம்
அப்போ அவர் எதாவது என்ன ரியாக்ட் பண்ணுறாரு, கட்சி தலைமையை பற்றி என்ன சொல்கிறாரோ பார்த்துட்டு அதுக்கேற்றபடி ஒரு முடிவு எடுப்பார்.
ம் ம்
அது எடப்பாடி என்ன நினச்சிட்டு இருக்காரு, அவர் தான் பின்னாடி கட்சி இருக்குது, தான் என்ன வேணால் முடிவு எடுக்கலான்ற ஒரு எண்ணத்தில் அவர் இருக்கார்.
ஓகே. ம்
அதனால தான் வந்து ரொம்ப ஸ்டெபர்னான ஒரு உறுதியான ஸ்டேட்மெண்ட்லாம் அவர் ஏன் பேசுகிறாரு, இவரை சேர்க்க முடியாது அவரை சேர்க்க முடியாது துரோகிகள் எல்லாம் ஏன் சொல்கிறாருன்னா, கட்சி வந்து எலெக்ஷன் வரையும் அவர் பின்னாடி தான் இருக்கும். எலெக்ஷனில் தோத்த பிறகு தான் கட்சியில் வந்து ஒரு புரட்சி வருமே தவிர அது வரையும் வராது.
ம்
ஏன்னா கட்சி வந்து எலெக்ஷன் நோக்கி போகும்போது கட்சிக்குள்ளே இருக்கிறவன் வந்து மீறி வெளில போக மாட்டான். அவன் சீட்டு கேட்டிருப்பான், பல விஷயம் இருக்குது.
ம் ஓகே.
தேர்தல்ன்றது வெறும் ஓட்டு வாங்குறது மட்டும் இல்லை, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள ஒரு விஷயம். அதனால் அந்த தலைமையை விட்டு அவ்வளோ சீக்கிரம் வெளில போக மாட்டான்.
ம்
அதனால் செங்கோட்டையன் மறுபடியும் ஏதாவது வேறு ஏதாவது பேசினார்னா அவருக்கு நிச்சயமாக கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான, அவரை நீக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ ரெண்டு பேருமே டைம் பார்த்துட்டு இருக்காங்க. அவர் என்ன பேசுவார் இவர் பார்த்துட்டு இருக்காரு, இவர் என்ன செய்வார்னு அவர் பார்த்துட்டு இருக்காரு.
ம்
ஸோ ரெண்டு பேருக்குள்ள ஒரு டகாஃபார் போயின்னு இருக்கு.
ஓகே.
ஆனால் செங்கோட்டையன் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இனிமேல் செங்கோட்டையனுக்கான கதவு அதிமுகவில் அடைக்கப்பட்டு விட்டதுதான் உண்மை.
ம் அப்போ நீ என்ன செய்யணும்?
அதனால செங்கோட்டையனும் வந்து இனிமேல் தினகரன் மாதிரியான ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார் என்பதுதான் உண்மை.
ஓகே.